தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
பிலியந்தல போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் ஒருவர் தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக தொழில்நுட்பவியலாளர் ஒருவர் தெரிவிக்கின்றார். கொழும்பு தெற்கு ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று பிற்பகல் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளார்.
தொழில்நுட்பவியலாளரான மஹிந்த ரத்நாயக்க பிலியந்தலை போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக உள்ள தேவானந்த மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தை ஆவார். நேற்று முன்தினம் இரவு பண்டாரகம பட்டுவந்தர பகுதியில் உள்ள தனது வேலை தளத்திலிருந்து தனது பணியை நிறைவு செய்த பின்னர் வீட்டை நோக்கி வரும்போதே போலீசாரினால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார்.
දහය හතළිස් පහ දහය මාර විතර වුණා ඔය පිළියන්දලින් යනකොට.
பிலியந்தலைக்கு வரும்போது இரவு பத்து நாற்பத்தி ஐந்து மணி இருக்கும். போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக ஐநூறு மீட்டர் தூரத்தில் வீடு அமைந்துள்ளதுடன் குறுக்கு வீதியொன்றும் காணப்படுகின்றது. அங்கு குறுக்கு வீதியிலிருந்து மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் திடீரென வீதிக்கு குறுக்கே வந்தார்கள். மோட்டார் சைக்கிள் அவர்கள் மீது மோதும் என எண்ணி நான் அதனை ஓரமாக செலுத்தினேன். இரண்டாவது போலீஸ் அதிகாரி வருகை தந்தார். துப்பாக்கி என நினைக்கின்றேன். இருள் சூழ்ந்திருந்தமையால் தெளிவாக தெரியவில்லை. மயான வீதியிலிருந்தே அவர்கள் வந்தார்கள். விசில் ஒன்றின் சத்தம் கேட்டது. எனது கைகளின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. கை அதே நேரம் முறிந்தது. மோட்டார் சைக்கிளை நிறுத்திக் கொள்ள முடியவில்லை. மோட்டார் சைக்கிளை நிறுத்தாது ஒரே கையில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றேன். மோட்டார் சைக்கிளை நிறுத்தினேன். பின்னால் எனது நண்பர்கள் வந்தனர். அவர்கள் என்னையும் அழைத்துக் கொண்டு அந்த இடத்திற்கு சென்றபோது அவர்கள் அங்கு இருக்கவில்லை. அதன் பின்னரே வைத்தியசாலையில் என்னை நண்பர்கள் அனுமதித்தனர். போலீசார் வந்து வாக்குமூலம் பதிவு செய்தனர்.
පොලිසියෙන් ඇවිල්ලා කට උත්තරයක් ගත්තා.
மோட்டார் சைக்கிளின் பின்புறத்தில் அமர்ந்திருந்தவர் சம்பவத்தை நேரில் கண்டதுடன் அவர் எமக்கு விடயங்களை தெளிவுபடுத்தினார்.
බයිසිකලේ අපි
எமது மோட்டார் சைக்கிளுக்கு முன்பாக மற்றொரு மோட்டார் சைக்கிள் சென்றது. சீருடையுடன் மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருந்தனர். முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளை பயணித்தவர் மீது போலீஸ் உத்தியோகத்தர் துப்பாக்கியால் தாக்குதல் நடத்தினார். தாக்குதலுக்கு இலக்கானவரை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு கலுபோவில வைத்தியசாலையில் நாம் அனுமதித்தோம்.
අව ටක් ගාලා අපි වාහනයක් ගෙනල්ලා වාහනේ දාගෙන කළුබෝවිල හොස්පිටල් එකට ගෙනිච්චා.
அவர் இன்று பிற்பகல் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியதாக கொழும்பு தெற்கு வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் அசேல குணவர்தன தெரிவிக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு கிடைத்துள்ளதாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக ஸ்ரீவர்தன தெரிவித்தார். தமது கட்டளையை மீறி இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் பயணித்ததாக இந்த சம்பவம் இடம்பெற்ற அன்றைய தினம் வீதி போக்குவரத்து கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த பிலியந்தலை போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.